டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி இருபத்தி நாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
லேட்டாக ரியாக்ஷன் வருது. வணக்கம். நான் தான் ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. நான் இந்த காலேஜோட ஸ்டூடெண்ட். நம்ம நெக்ஸ்ட் லாயலர். நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. ஸ்டேஜில் ஏசிலாம் போட்டிருக்காங்க. நாங்கள் இருக்கிறப்போ இங்கேருந்து ஃபுல்லாக நனைஞ்சிக்கிட்டு தான் வெளில போவோம் பேர்ட்ரம் ஹால்லேருந்து. But it's it's really it feels really nice to be back here. எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாருமே வந்து இந்த கண்ணு தங்க சாங் போட்டோன்னே சித் ஸ்ரீராம் தான் எதிர்பார்த்துருப்பீங்க. என்ன பொண்ணுங்க கரெக்டாக? கேர்ள்ஸ் சித் ஸ்ரீராம் எதிர்பார்த்தீங்களா இல்லையா? லேட்டாக ரியாக்ஷன் வருது. இங்கே நான் மாஸ்டரை பற்றி பேசினேன்னா எனக்கு மெட்ராஸ் டாக்கீஸில் பேலன்ஸ் பேமெண்ட் இருக்குது, கட் பண்ணிடுவாங்க. இல்லை, எஸ் master தளபதி, அதை பற்றி அண்ணாவை பற்றி அப்புறம் பேசலாம். இப்போது வானம் கொட்டணுக்காக வந்திருக்கோம். ஸோ எஸ், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இதில் நடிச்சிருக்கோம். வானம் கொட்டட்டும் எனக்கு வந்து it's I am really happy to be part of this project. ஏன்னா this is a Mani Ratnam project. அது நான் கண்டிப்பாக ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இது எல்லாருக்குமே லைஃப் வந்து ஒரு ஒரு பக்கெட் லிஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்கும். அதில் வந்து மணி சாரோட டைரெக்ஷன்லேயோ அவரோட ப்ரொடக்ஷன்லேயோ ஏதாவது ஒரு ஒரு சின்ன போர்ஷன் நம்ம இருக்க மாட்டோமான்னு எல்லாருமே நம்ம நினச்சிருக்கோம். ஸோ என்னை இந்த ப்ராஜெக்ட் கூப்பிட்டப்போ ஐ said அது ஒரு சீனாக இருந்தாலும் நான் வந்துடுறேன் அப்படின்னு. So I play like an extended cameo on this. But it's got a lovely star cast. Yes, Vikram Prabhu, Aishwarya, Madonna Sebastian, Amitash, Radhika Radhika ma'am, அப்புறம் சரத்குமார் சார், பாலாஜி சக்திவேல், இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்குது. If you guys haven't watched the teaser, ஆன்லைனில் போய் பாருங்கள், யூடியூப்பில் இருக்க teaser. Movie is coming out on Feb seventh. So உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும் நாங்கள் நம்புகிறோம். And thank you for this warm welcome. திருப்பி லயோலா காலேஜ் நீங்கள் வந்து இப்படி ஒரு வரவேற்பு பெற்றது, இப்போது ஒரு சீஃப் கெஸ்ட்டாக, ஸ்டூடெண்ட்டாக இல்லாமல் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக இங்கே திரும்பி வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you guys, love you all.
எல்லாருக்கும் வணக்கம். ஏதோ நானே என்னோட காலேஜுக்கு வந்த மாதிரி இருக்கு, but I'm not I am from Ethiraj College. But I remember நான் இங்கே நிறைய வாட்டி கல்ச்சுரல்ஸ்க்கு வந்திருக்கேன். ஸோ எங்களோட படம் வானம் கொட்டட்டும் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப Feb Feb seventh is going to be releasing. So I'm I'm very excited. நீங்களும் கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள், கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். And it's it's great being here in your college. Loyola College is always meant to be ஒரு பயங்கரமாக சென்னையிலே எது ஹாப்பனிங்கான பிளேஸ் பிளேஸ்ன்னு கேட்பாங்க. எங்க பெசன்ட் நகர் லயோலா காலேஜ்.
I'm not talking about my college, Attach college, okay?
நாங்கள் கிரியேட் பண்ண கிரேஸ் அந்த மாதிரி.
Correct. Loyola காலேஜ்ல பசங்கெல்லாம் ஸ்மார்ட்டா இருப்பாங்கன்னு சொன்னாங்க, இல்லையா?
பசங்களா பிட்டுது நம்பிராதீங்க, பயங்கரமா அதை பிட்டு போடுவாங்க.
சீரியஸா நான் வந்து லைக் கேர்ள்ஸ் காலேஜ்ல எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்களா, பசங்கன்னா லயோலா காலேஜ்ல தான் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே அஹ், ரொம்ப ரொம்ப thank you. Like ரொம்ப ரொம்ப சியர்ஃபுல்லான ஒரு க்ரௌடாக இருக்கீங்க. அண்ட் இப்போ வந்து விக்ரம் பிரபு பேசுவார்.
எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் அப்பா லயோலா காலேஜில் படித்தாங்க. இல்லை, படித்தாங்கங்கிறதோட ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா நான் படிக்கவே இல்லைன்னு தான் சொன்னாங்க. பாஸ் பண்ணாங்களான்னு தெரியல. But always says I love Loyola College, so I am happy to be here. இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அஹ் இது வந்து ஐ மீன் ஒரு படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுங்கிறது வந்து தனிப்பட்ட ஒரு முறை. பட் காலேஜுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட போது எதுக்கு, என்ன நடக்குது, ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்ம போகலாமே அப்படின்னு சொன்னேன். அண்ட் கல்ச்சுரல்ஸ் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. Culturals, I never took part in culturals. எனக்கு வந்து நான் பின்னாடிலேருந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன் எல்லாம், like never in front of the screen, behind the scenes தான் எப்போவுமே. ஸோ இப்போ வரப்போது கூட சரி, let's all wait. ஏன்னா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குன்னு அந்த ஸ்டேஜ் கிடைக்கும் போது தேர் ஹை. அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது, அவங்களுக்கு கொடுக்குற நம்ம ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் வந்து நம்ம வெயிட் பண்ணி உள்ளார வர்றது. ஸோ ஸோ that's what அந்த அஹ், தளபதி சார் தான் சொன்னார், அவங்கவுங்களுக்கு ஒரு கோல் அடிக்கிற நேரம் கிடைக்கும், அப்போ அதை கரெக்டாக அடிச்சிடணும் அப்படின்னு. அதுதான் அந்த ஸ்டேஜில் ஏறுறதும். ஸோ அதனால் வந்து it's performer, as a performer you have to give them their respect because they are performing for you. So we very happy as ஒரு வானம் கொட்டட்டும் டீமாக இங்கே வந்து உங்களுக்கு முன்னாடி கல்ச்சுரல்ஸில் இவ்வளோ சேர்ந்து நீங்கள் எல்லாம் இதை வந்து மித்தவங்களை உற்சாகப்படுத்தும் போது நாங்கள் இங்கே வந்து உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறோம். It is an honour for us. And சொன்ன மாதிரி அஃப்கோர்ஸ் மணி மணிரத்னம் சாரோட எனக்கு இது அவரோட ப்ரொடக்ஷனில் ஃபர்ஸ்ட் படம். அண்ட் அவர் அவர் கூட இப்படி ஆரம்பிக்கிறதே வந்து துப்பாக்கி முனைன்னு ஒரு படம். அவர் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வன்லையும் வச்சிருக்காரு. அதுக்கு தான் இவ்வளோ தாடி வச்சிருக்கேன். But it is it it is an ultimate lesson. அந்த மெட்ராஸ் டாக்கீஸில் ஒரு ப்ராஜெக்ட்னு ஒன்று எடுத்துக்கிட்டால் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிறது. It was such a learning curve and I felt really honoured to be part of that. இவங்க கூடலாம் ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். Sarath sir, Radhika ma'am, Madonna, everyone, we all like enjoyed working in this project. February seventh release ஆகுது. சித் ஸ்ரீ சித் ஸ்ரீராம் மியூசிக் சொல்லவே வேணாம். அஹ் இன்னைக்கு ஒன் மோர் இன்ஃபர்மேஷன், இன்னைக்கு the third single is gonna release, evening at five o'clock. So you guys enjoy that and do February seventh ஃபேமிலியோட போய் நீங்கள் படத்தை பார்க்கலாம். So thanks thanks for having us here. Thank you.
And guys, tomorrow is Vikram Prabhu's birthday. Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் மற்றும் துரை செந்தில்குமார் இவங்க இணைந்து முதல் திரைப்படம் எது அப்படின்னு தான் கேள்வி. ஸோ அதில் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா V I P two, option B Kodi, option C Pattasu, option D Paa Pandi. இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் அனுப்பிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற ஒரு படத்துக்கு டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ அதனால கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.